பிரமாதம் காய்கறிகளும் பிரமாதம் அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும் அஹா ஹா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு அலிஸ் திர் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் சென்னையில் கோடம்பாக்கம் பக்கத்தில் சூளைமேடு ஹை பாண்டியன் அவென்யூ குடியிருப்பில் உள்ள ராஜகணபதி ஆலயத்தில் நடைபெற்ற சனி மகா பிரதோஷ சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் வழிபாடுகள் இதையெல்லாம் காணொலியாக நான் வந்து பதிவிட்டு உங்களுக்கு பதிவிடுறதில் நான் ரொம்ப மனமகிழ்ச்சி அடைகிறேன் நீங்கள் இருந்த இடத்துலேருந்தே வீட்டில் உட்கார்ந்தபடியே அருமையாக சிவனை நல்லபடியாக அவருடைய அபிஷேகங்கள் ஆராதனைகள் இதெல்லாத்தையும் பார்த்து சிவபெருமானது பரிபூர்ண ஆசிர்வாதத்தையும் கடாட்சத்தையும் பெற நானும் மனப்பூர்வமாக வேண்டி கேட்டுக்கிறேன் சனி மகா பிரதோஷம் பார்க்குறதும் சரி அன்னைக்கு சிவாலயங்களில் போய் சிவனை தரிசிக்கிறதும் சரி நம்ம ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் மிகப்பெரிய புண்ணியம் ஆசிர்வாதம் அவரை பார்க்குறதும் சரி அன்னைக்கு கோயிலில் போய் நம்ம விளக்கேற்றி வழிபடுறதும் சரி நமக்கு அந்த கொடுப்பனையும் ஆசிர்வாதமும் பாக்கியமும் இருந்தால் தான் கண்டிப்பாக அதை நாம் வந்து போய் பார்க்க முடியும் தரிசிக்க முடியும் ஏதோ என்னால் முடிஞ்சது எங்கள் கோயிலில் நடந்த அந்த சனி மகா பிரதோஷத்தை உங்களுக்கு எல்லாருக்கும் நான் வந்து காமிச்சு நீங்களும் பரிபூர்ண ஆசிர்வாதம் பெறணும்னு சொல்லி தான் இதை நான் உங்களுக்கு சமர்ப்பிச்சிருக்கேன் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் நீங்கள் இருந்த இடத்துலேருந்தே இருந்து சிவபெருமானை மனம் முருகி வேண்டி அவரது ஆசீர்வாதத்தை பெறுங்க திருச்சிற்றம்பலம் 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 தென்னாடுடைய சிவனே போற்றி என்னாட்டவருக்கும் இறைவாக போற்றி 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 இறைவாக போற்றி নমো Yeah, bye, bye. Thank <laughs> you. எங்கள் கோயில் வளாகத்தில் அமைந்த சிவனுக்கு சனி மகா பிரதோஷம் மிக சிறப்பாக மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெருதுங்கிற அளவில் மிக சிறப்பாக நடந்ததுங்க நீங்களும் இதை கண்டு ரசித்திருப்பீங்க சிவபெருமானது அருளை பெற்றிருப்பீங்க வாழ்க வளமுடன் அடுத்த ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேங்க வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம் தொடர்ந்து இணைந்திருங்கள்